அரியலூர் அருகே ஷேர் ஆட்டோ விபத்திற்குள்ளானதில் பள்ளி மாணவ மாணவிகள் உட்பட 8 பேர் படுகாயமடைந்தனர். அரியலூர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் படிக்கும் மாணவர்கள் தங்களது சொந்த ஊரான வாலஜா நகருக்கு ஷேர் ஆட்டோவில் சென்று கொண்டிருந்தனர். அப்போது கட்டுப்பாட்டை இழந்த ஆட்டோ சாலையில் உள்ள தடுப்புச் சுவற்றின் மீது மோதியது. இதில் மாணவன் மாதவன், மாணவிகள் நிரோஷா, திவ்யா, தமிழ்நிலா, ஜெயபிரதா, ஆசிரியை தமிழரசி உட்பட 8 பேர் படுகாயமடைந்தனர். ஆட்டோ ஓட்டுநர் சாலையை கவனிக்காமல் தங்களுடன் பேசிக்கொண்டே வந்ததால் தான் விபத்து நிகழ்ந்ததாக மாணவிகள் தெரிவித்தனர்.
எங்கள்கிட்ட பேசிட்டு ஆட்டோ ஓட்டுறாங்க, கொஞ்சம் கூட கவனமே இல்லாமல் தான் ஆட்டோ ஓட்டுறாங்க தான் இப்படி வருது. எங்கள்கிட்ட பேசிட்டு வர்றாங்க, ஆட்டோ ஓட்டிட்டு வந்தால் அப்புறம் எப்படி நேராக ஓட்டிட்டு போவாங்க? பொறுமையாக தான் போனாங்க, வேகமாக போனாலும் பரவாயில்ல, பொறுமையாக போயிட்டு அவ்வளோ கவனம் சிதறல போய் அங்கே கொண்டு போய் விட்டா அப்புறம் எங்களுக்கு ஆகி போச்சு இப்படி. அது ஃபுல்லாக எல்லாம் லேடிஸ் தான், யாரும் பாய்ஸ் ஒரே ஒரு தம்பி மட்டும்தான். எல்லாம் ஸ்கூல் பிள்ளைங்க, ஸ்கூல் டீச்சர்ஸ் தான். இவங்க இன்னொருத்தவங்க, அப்புறம் வயசான பாட்டி ஒருத்தவங்க, அவ்வளோதான். 8 பேர்த்துக்கு அடிபட்டிருக்கு. ஒருத்தவங்களுக்கு வந்து ரொம்ப காயம், அந்த பொண்ணுக்கு ஃபேஸ்லாம் இதாயிடுச்சு.
ஆனால் ஐடிஐக்கு முன்னாடி வரும்போதே அந்த அண்ணன் பேசினேன். அதுக்கப்புறம் நான் பேசாமல் அப்படி திரும்பி அந்த அக்கா பார்த்து நின்னேன். அந்த அண்ணன் சைடை பார்த்துட்டு வந்தேன். அதுக்கப்புறம் இப்படி இப்படி பார்த்தா அப்படியே ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுண்ணா.